பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். ஆகாயம், விண்வெளி. விண்வெளின்னு சொன்னால் இயற்கையினுடைய அற்புதம் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. சூரியன், மிகப்பெரிய நிலா, விண்மீன்கள், மேகக்கூட்டங்கள், காற்று, மழை, எரிகற்கள், விண்கோள்கள், ராக்கெட்டுகள், ஏரோப்ளே ஏரோப்ளைட் ஏர்ப்ளே ஏர்போர்ட்டில் ஏரோப்ளேன், இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்கள் விண்வெளியில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட விண்வெளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜூலை ஒன்றாம் தேதி நம்ம சூரிய குடும்பத்தில் இப்போ ஏகப்பட்ட கோள்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் பூமியும் ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பூமியில தான் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா அண்ட வெளியிலிருந்து திடீர்னு பார்த்தா த்ரீ ஐ அட்லஸ் அப்படின்னு இப்போ விஞ்ஞானிகள் பேர் வச்சிருக்காங்க. மிகப்பெரிய பாறை மாதிரி இருக்கு, பார்த்தா பெரிய அதிசயமா இருக்கு. அது சம்பந்தமா இன்றைக்கு தினத்தந்தியில அருமையான ஒரு கட்டுரை வெளியாயிருக்கு. அந்த பாறையா, அது என்ன ஏது, எரிக்கல்லா அல்லது ஏதாவது உயிரினமா அல்லது வேற பொருள்களா அல்லது விண்மீனா இல்லை வால் நட்சத்திரமா அல்லது வேற்று கிரக மனிதர்களால் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு இயந்திரமா அப்படின்னு பல்வேறு திகிலூற்றுகிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ ரெண்டா ஏற்கனவே ரெண்டு தடவை இது மாதிரி வந்திருக்கான். இதில் அறிஞர் பெருமக்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா அந்த அமைப்புகள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள்லாம் அது என்ன ஏது அப்படின்னு திக்குமுக்கு ஆடிட்டு இருக்கிறாங்க. இது எரிகல்லா இருக்குமோ அல்லது வால் நட்சத்திரமா இருக்குமோ அல்லது வேற்று கிரகவாசிகள் வந்து தயார் செஞ்சு அனுப்பியிருக்காங்களோ அப்படிங்கிறது புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கிறது இந்த த்ரீ ஐ அட்லஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருள். அது எப்படிப்பட்ட தன்மை உடையதுன்னு இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியல. சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க, இது பார்த்தீங்கன்னா அது வந்து பூமியில விழுந்துச்சுன்னா உலகமே போயிடும், அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை என்ன ஏது அப்படிப்பட்ட ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உலகத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஆராய்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க அது அப்படியே அழிஞ்சு போயிருக்கிறாங்க, சில பேர் பூமியில வந்து எரிக்கல் மாதிரி விழுவும் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது, விண்வெளி அறிஞர்கள் அதை ஆய்வு செஞ்சு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா அழிவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நாம் உணர முடிகிறது. நன்றி, வணக்கம்.